அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பழைய காலத்தில் நடந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு, நடந்ததோ கதையோ, நமக்கு தேவையான ஒரு நல்ல செய்தி இந்த கதையில் இருக்கின்றது. ஒரு அரிசி வியாபாரி இருந்தார். கடல் வழியாக தனது பயணத்தை மேற்கொண்டு ஒரு படகை தனக்கென்று வைத்துக்கொண்டு இந்த படகின் வழியாக பல இடங்களுக்கு சென்று அரிசி வியாபாரம் நடத்தி வந்தார். தற்பொழுது இருக்கின்ற நவீன பாதுகாப்பு வசதிகள் எதுவும் அப்பொழுது கிடையாது. அப்பொழுது ஒரு முறை அவரது நண்பர் இவரை பார்த்து, கடல் வழியாக பல இடங்களுக்கு சென்று அரிசி வியாபாரம் செய்கின்றாய், ஒருவேளை படகில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டது விட்டு ஏற்பட்டு விட்டது என்றால் நீ என்ன செய்வாய்? உனக்கு நீச்சல் வேறு தெரியாது, உன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டபொழுது இந்த அரிசி வியாபாரி சொன்னாராம், அப்படியெல்லாம் எந்த யுக்தியும் என்னிடம் கிடையாது, எந்த பாதுகாப்பு கவசமும் என்னிடம் கிடையாது, கடவுளின் கருணையை நம்பித்தான் நான் பயணம் செய்கின்றேன் என்று சொன்னாராம். அப்பொழுது அவரது நண்பர், கடவுளின் கருணையை நம்பி பயணம் செய்வது நல்லதுதான், அதே நேரத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டாமா? நான் ஒரு வழிமுறையை சொல்லுகிறேன் கேள். படகில் உன்னோடு எப்பொழுதுமே இரண்டு பெரிய பீப்பாய்களை வைத்துக்கொள். கடலில் படகில் பிரச்சனை ஏற்படுகிற பொழுது இந்த பீப்பாயை எடுத்து கடலில் போட்டாய் என்றால் அது மிதக்க ஆரம்பிக்கும். எனவே அதன் மீது அமர்ந்து கொள். அந்த வழியாக யாராவது வந்தார்கள் என்றால் உனக்கு உதவி செய்வார்கள் என்று சொன்னவுடன் இந்த அரிசி வியாபாரிக்கும் இது ஒரு நல்ல வழிமுறையாக தென்பட்டது. அன்றிலிருந்து இரண்டு பீப்பாய்களை தனது படகில் ஏற்றிக்கொள்ள ஆரம்பித்தார். அதோடு அரிசி வியாபாரம் செய்து வந்தார். ஒரு சில மாதங்கள் கழித்து இவர் சென்ற படகில் ஓட்டை ஏற்படவே தண்ணீர் உள்ளே புக ஆரம்பித்தது. நல்ல வேளையாக இரண்டு பீப்பாய்கள் இருந்ததன் காரணமாக அதை கடலில் போட்டு அதன் மீது ஏறி அமர்ந்தார்.
அடுத்து உதவி வருகின்ற வரை தனக்கு உணவு வேண்டுமே என்று எண்ணிய அந்த வியாபாரி கொஞ்சம் அரிசியை எடுத்து வைத்து கொண்டார். நேரமாக ஆக அவருக்குள் சிறிய ஒரு ஆசை ஏற்பட்டது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அரிசி இவ்வாறு வீணாக போகிறதே, எனவே இந்த அரிசியில் அதிகமானதை என்னோடு எடுத்து வைத்துக் கொள்வேன் என்று கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி அதிகமாக தன்னோடு பீப்பாயில் ஏற்ற ஆரம்பித்தாராம். இறுதியில் இவரது ஆசையின் காரணமாக பீப்பாய் கடலில் மூழ்க இவரும் அதோடு கடலில் மூழ்கி இறந்து போனாராம். அன்பிற்குரியவர்களே, எதற்கு இந்த கதை? பல நேரங்களில் பொருளாதாரம் என்பது முக்கியம்தான். ஆனால் இதே பொருளாதாரம் அளவுக்கு அதிகமாகிற பொழுது எவ்வாறு நமது வாழ்வையே தோற்கடிக்க வல்லது என்கிற செய்தியைத்தான் இங்கு பார்க்கின்றோம். வாழ்க்கையில் கடவுள் பல்வேறு அம்சங்களை வைத்து படைத்திருக்கின்றார். பல நேரங்களில் இப்படிப்பட்ட கொடையாக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை பொருளாதார ஒன்றிற்கே அர்ப்பணித்துவிட்டு நமது ஒட்டுமொத்த நேரத்தையும் முழுக்க முழுக்க பொருளாதாரத்தை தேடுவதிலும், இந்த பொருளாதாரம்தான் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று அதன் பின்னே போவதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். விவிலியம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகின்ற செய்தி, வாழ்க்கையில் பொருளாதாரத்தையும் தாண்டி, பணத்தையும் தாண்டி, வசதியையும் தாண்டி எவ்வளவோ காரியங்கள் உண்டு. மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் வாழ்வு வந்துவிடாது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். எனவே நமது வாழ்க்கையில் ஒரு பரந்துபட்ட கண்ணோட்டத்தோடு வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். ஒரு வீட்டை கட்டுகிறீர்கள், வீட்டில் எல்லா அறைகளுமே சமையல் அறையாக இருந்தால் அந்த வீடு எவ்வாறு இருக்கும்? ஒரு வீடு என்றால் பல்வேறு நோக்கங்கள், பல்வேறு விதமான அறைகள் கொண்ட வீடாக இருக்க வேண்டும். வரவேற்பறை இருக்க வேண்டும், படுக்கை அறை இருக்க வேண்டும், சமையலறை இருக்க வேண்டும், கழிவறை இருக்க வேண்டும். ஆக வாழ்க்கையில் பல்வேறு அங்கங்கள் உண்டு. ஒரு அங்கத்தின் மீது அதீத கவனம் செலுத்தி நமது வாழ்வை தொலைத்து விடாமல் இருப்பதற்கான அருளை நாம் இறைவன் நமக்கு வழங்க வேண்டும் என ஆசிப்போம். அதற்காக தொடர்ந்து முயற்சிகளை எடுப்போம். அனைவருக்கும் நன்றி.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.